السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والآقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله ليؤيد هذا الدين بالرجل الفاجر. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் வீற்றிருக்கிறோம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் 12ஆம் நாள் மரணமாகி வஃபாத்தாகி இந்த உலகை விட்டும் பிரிந்து மதீனாவில் அவர்களுடைய மரணம் நிகழ்ந்தபோது சஹாபாக்கள் எல்லாம் ஒரு வார்த்தை சொன்னார்கள். லம்மா கானல் யௌமு அல்லதி தகலஹு ஃபீஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனத அதாஅ மின்ஹா குல்லு ஷை. பெருமானார் அவர்கள் இந்த மதீனாவிற்கு வந்தபோது மதீனாவின் எல்லா பொருட்களும் மலை குன்றுகளும் பிரகாசித்தது. ஃபலம்மா கானல் யௌம் அல்லதி மாத்த ஃபீஹி அظ்லம மின்ஹா குல்லு ஷை. பெருமானார் அவர்கள் இப்போது இந்த உலகை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். பிரிந்த இந்த நாளில் மதீனாவில் எல்லாம் இருண்டு போய்விட்டது என்று சஹாபா பெருமக்கள் நாயகத்தினுடைய பிரிவின் துயரத்தை இந்த வார்த்தைகளை கொண்டு சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த மதீனாவினுடைய 23 ஆண்டு காலங்கள், இந்த உலகில் அவர்கள் பேசிய வார்த்தைகள், அல்லாஹ்வினுடைய போதனைகள், இந்த உலகை விட்டு பிரியும் போதும் அது அத்துணையையும் மிக அழகான முறையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி கியாமத்து நாள் வரையிலையும் இதில் எந்த தோய்வும் ஏற்பட போவதில்லை, ரப்பனுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் அப்படியே பின்பற்றப்படும், அதில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என்கிற உறுதியை கண்மணி நாயகம் தன்னுடைய மதீனாவினுடைய 23 ஆண்டுகால வாழ்க்கையின் கடைசியில் பேசிய வார்த்தை. காரணம், அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவர்கள் காலத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள், அந்த வேதங்களை பின்பற்றி வாழ்ந்த மக்கள், அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் அடுத்தடுத்து வந்த நபிமார்கள், அத்துணை பேர்களுடைய வேதங்களிலும் அந்த வேதத்தினுடைய கட்டளைகள் மாற்றப்பட்டிருந்தது, இடை சருகல்கள் இடைகள் சேர்க்கப்பட்டிருந்தது. இப்படி பல மாற்றங்கள் தௌராத்திலும் இன்ஜீலிலும் சபூரிலும் வந்த போதிலும் கூட இதுவரையிலையும் பெருமானார் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிந்து இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் கூட குர்ஆனில் எந்த சட்டமும் மாற்றப்படவில்லை, எந்த வார்த்தைகளும் மாற்றப்படவில்லை. ஏன் குர்ஆனுடைய ஒரு புள்ளி கூட மாற்றப்படவில்லை என்றால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இந்த தீன் கடைசி வரையிலையும் பாதுகாக்கப்படும். இதில் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு விட முடியாது. அப்படி ஒருவேளை இந்த குர்ஆனில் யாராவது அதனுடைய சட்டத்தை கொஞ்சம் கிள்ளி பார்ப்பார்களேயானால், கொஞ்சம் அதை மாற்றலாம் என்று எண்ணி வருவார்களேயானால், காற்றாற்று வெள்ளத்தில் அதுவெல்லாம் அடித்து செல்லப்படுவது வரலாற்றின் வழிகளில் நாம் பார்த்து வருகிற உண்மையான விஷயம். காரணம் என்ன? குர்ஆனுடைய சட்டங்களை மாற்ற முடியாது என்று சொல்வதற்கான காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, இந்த குர்ஆனை நாம் தான் இறக்கினோம். இந்த குர்ஆனை இறக்கியது நாம் அல்ல, இந்த குர்ஆனை இறக்கியது நம்மை படைத்த ரப்பு இறக்கியிருக்கிறான். அவன்தான் இந்த உலகத்தை படைத்தான், இந்த உலகத்தை பரிபாலிப்பவனும் அவன்தான். யாரை படைக்க வேண்டும் என்கிற முடிவெடுப்பவன் அவன், யாரை படைக்க வேண்டாம் என்கிற முடிவெடுப்பவனும் அவன், யாரை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுப்பவன் அவன், யாருக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுப்பவன் அவனை தவிர அந்த உலகத்தில் எதுவும் அவன் நினைக்காமல் அவன் நாடாமல் அசைய போவதில்லை. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், அந்த ரப்பு சொல்லுகிறான், நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். அதோடு நிறுத்தவில்லை, அடுத்து அல்லாஹ் பேசுவான், வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நாம் தான் பாதுகாப்போம். இப்ப குர்ஆனை இறக்கியது மட்டும் அவனுடைய வேலை அல்ல, அந்த குர்ஆனை பாதுகாப்பவனும் அவன்தான். இன்றைக்கு வக்ஃப் திருத்த சட்டம் என்று சமீபத்தில் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு சட்ட திருத்த மசோதா இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அதை அறிவித்திருப்பது இடைக்கால தடை என்று சொல்லி அதில் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட போவதில்லை, ஒரு இரு செய்திகள் மட்டும் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. யாரோடு மோதுகிறார்கள்? யாரோடு மோதுகிறார்கள்? குர்ஆனோடு மோதுகிறார்கள். குர்ஆனோடு மோதுகிறார்கள் என்று சொன்னால் அந்த குர்ஆனை இறக்கியவன் யார்? ரப்பு. அந்த ரப்போடு மோதுகிறார்கள். ரப்போடு மோதியவர்கள் யாரும் நிலத்தில் நிலையாக நின்றதும் அல்ல, அவன் நிலையாக நிற்கிற காலத்தில் அவனுக்கு அழிவைத்தான் தொடர்ந்து சந்தித்து வந்தான் என்பதை வரலாறு பேசும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் பொருந்திய வதனத்தை நோக்கி காரி உமிழ்ந்தவன் அவன் உமிழ் நீரையே அல்லாஹ் திரும்பச் செய்தான் அவன் முகத்தை நோக்கி. அதன் மூலமாகவே அவனுக்கு அழிவு வந்தது என்று சொல்லுகிறது இஸ்லாம். சாதாரணமாக வரவில்லை. அவன் உமிழ் நீராலேயே அவன் முகத்திற்கு அளிக்கப்பட்ட அந்த உமிழ் நீரின் காரணமாக முகம் வெந்து போனது என்பதாக இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய ரசூலை பார்த்து இகழ்வாக பேசியவன் அல்லது அல்லாஹுடைய ரசூலிடத்தில் மோதியவனுக்கு இந்த நிலை என்று சொன்னால், இது ரப்புனுடைய வார்த்தை. இந்த குர்ஆன் என்று சொல்லுவது பெருமானார் அவர்களுடைய சொல் அல்லவே, இது அல்லாஹுடைய சொல், அல்லாஹுடைய வார்த்தை. அல்லாஹுடைய சட்டத்தை ஒருவன் எதிர்ப்பானேயானால் கண்டிப்பாக ரப் அதற்கான பதிலை கொடுப்பான். மனிதர்களாகிய நாம் நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்கிறோம், அவ்வளவுதான். அதான் குர்ஆன் சொல்லுகிறது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்கிறோம். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் அல்லாமா இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் ஒரு வரலாற்று செய்தியை பதிவு செய்கிறார். மன்னர் மஅமூன் அவருடைய சபைக்கு எங்கிருந்தோ ஒரு யகூதி வருகிறார். வந்த யகூதி நல்ல இனிப்பாக பேசுகிறார். அவருடைய பேச்சில் நல்ல இலக்கணம் கலந்திருக்கிறது. அந்த இலக்கணத்தை கேட்பதற்கும் நல்ல சுவையாகவும் இருக்கிறது. அவ்வளவு ஃபசீஹான தெளிவான பேச்சை பேசுகிற அந்த யகூதி அந்த மஅமூன் மன்னருடைய சபைக்கு வந்து பேச ஆரம்பித்தார். எல்லாம் முடிந்ததற்கு பின்னால், சபை முடிந்ததற்கு பின்னால் அந்த மன்னர் மஅமூன் அந்த யகூதியை அழைத்து கேட்டாராம், நீங்கள் முஸ்லிமா? நீங்கள் பனு இஸ்ரவேலா? ஆமாம், நான் பனு இஸ்ரவேல் தான். அஸ்லிம், நீ முஸ்லிம் ஆகலாமே என்றார். அந்த யகூதி சொன்ன வார்த்தை, தீனி வ தீனி வ தீனு ஆபாயி, என்னுடைய மார்க்கம் எனக்கு, நான் என்னுடைய மூதாதையுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறேன், ஒருபோதும் இஸ்லாத்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டும் கடந்து போய்விட்டார். சரியாக ஒரு ஆண்டு காலம் முடித்ததற்கு பின்னால் மன்னர் மஅமூனுடைய சபைக்கு அதே யகூதி வருகிறார். ஆனால் கொஞ்சம் மாற்றம், முன்னால் யகூதியாக வந்தவர் இப்போது முஸ்லிமாக வந்து நிற்கிறார். ஒரு ஆண்டு கழித்ததற்கு பின்னால் முஸ்லிமாக வந்து நிற்கிறார். மன்னர் மஅமூன் கேட்டார், அலஸ்த சாஹிபனா பில் அம்ஸ், இதுக்கு முன்னால நீ வந்து எங்களுடைய மதத்தை மார்க்கத்தை சார்ந்தவனாக இருக்கவில்லை, இப்ப என்ன ஆச்சுது? அவர் சொன்னாரு, அந்த யகூதி சொன்னாரு, நான் இங்கிருந்து விடை பெற்று போனதற்கு பின்னால் என்னை நானே கேள்வி கேட்டுக்கொண்டேன், எது சரி என்று நாம் கொஞ்சம் பரிசோதிப்போமே என்ற முடிவுக்கு வந்த நான் தௌராத்தை எடுத்தேன், அதில் சில திருத்தங்களை செய்தேன், அதில் இருக்கக்கூடிய சில வாசகங்களை குறைத்தேன். ஃபகதப்து ஸலாஸ, மூன்று பிரதிகளை நான் எழுதி, ஃபஸித்து ஃபீஹா வ நான் அதில் சில கூடுதல்களை எழுதிவிட்டு சில விஷயங்களை குறைக்கவும் செய்தேன். செய்துவிட்டு நான் அந்த தௌராத்தை ஏற்றுக்கொண்ட மக்களிடத்தில் போய் அதை கொடுத்த போது அவர்கள் என்னிடத்திலிருந்து அதை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். பிரித்து பார்த்தார்கள், எனக்கு முன்னால் வைத்து படித்து பார்த்தார்கள். அதில் எது கூடுதல் எது குறைவு என்ற திருத்தங்கள் ஒன்றும் அவர்களுக்கு தெரியவில்லை, ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு நான் இஞ்சிலை எடுத்தேன். இஞ்சிலையும் இதை போல திருத்தங்கள் செய்தேன். என் கையிலிருந்து சில சரக்குகளை அதில் போட்டு எழுதினேன். அதில் இருப்பவைகளில் சிலதை குறைத்தேன். எப்படி தௌராத்தை கொண்டு போய் விற்பனை செய்தேனோ இதை போல அந்த இஞ்சிலை ஏற்றுக்கொண்டவர்களிடத்தில் கொண்டு போய் கொடுத்தேன். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. 3 பிரதிகள் தௌராத்திலும் இஞ்சிலிலும் நான் எழுதினேன். மூன்றாவதாக குர்ஆனையும் எடுத்தேன். குர்ஆனிலும் அதை போல கூடுதல் குறைவுகள் செய்தேன். என் சரக்குகளை போட்டு எழுதினேன். அதற்கு பின்னால் அதை கொண்டு போய் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலில் கொண்டு போய் விற்ற போது ஃபலம்மா வஜது ஃபீஹா அஸ்ஸியாதத வன் நுக்ஸான், அதை வாங்கி படித்த முஸ்லிம்கள் அதில் இருக்கக்கூடிய கூடுதலும் குறையையும் பார்த்துவிட்டு ரமௌ பிஹா, அதை தூக்கி எறிந்தார்கள். ரமௌ பிஹா, அதை தூக்கி எறிந்தார்கள். ஃபலம் யஷ்தருஹா, அவர்கள் அதை வாங்கவில்லை. குர்ஆனை ஒருபோதும் யாரும் ஏமாற்ற முடியாது. இது குர்ஆன் இல்லை, இது குர்ஆனுடைய ஆயத்து என்று புதிதாக ஒரு ஆயத்தை எழுதி யாரும் ஏமாற்றவும் முடியாது. அபூ ஜஹலுக்கான பேர் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் அபுல் ஹக்கம், ஞானத்தின் தந்தை என்று அவனுக்கு பேர் இருந்தது. அவன் மடையனின் தந்தை என்று அவனுக்கான பேர் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் பேசிய சவால், என் இந்த ஆயத்தை போல உங்களால் முடிந்தால் ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள் என்ற போது குர்ஆனுடைய ஃபீல் சூராவை எடுத்துக்கொண்டு அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்கிற அந்த சூராவை எடுத்துக்கொண்டு, யானை தெரியுமா? யானை, அதற்கு கொம்பு உண்டு, அதற்கு தண்டு உண்டு, அதற்கு வால் உண்டு என்றெல்லாம் புதிதாக ஒரு சூறாவை உருவாக்கி வந்தபோது மக்கள் மக்கமா நகரத்தில் அபூ ஹக்கம் என்று அழைக்கப்பட்டவனை பார்த்து சொன்னார்கள், அடே அபூ ஜஹல் மடையனின் தந்தை என்றார்கள். இப்ப குர்ஆனை யாரும் எதுவுமே செய்ய முடியாது, அதனுடைய சட்டங்களை மாற்ற முடியாது. என்ன காரணம்? குர்ஆனை பாதுகாக்குகிற பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் ரப்புல் ஆலமீன். இப்ப எவ்வளவு காலம் இந்த குர்ஆனை பாதுகாக்க முடியும்? ரப்பனுடைய சட்டத்தில் திருத்தம் ஏற்படுத்துதல் என்று சொன்னால் அது ஒரு காலமும் நடக்காதா? மனிதர்களால் முடியாதா என்று சொன்னால் ஒரு காலமும் முடியாது. நாயகம் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலிருந்து ஒரு கூட்டத்தார்கள் அவர்கள் ஹக்கின் மீது இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஹக்கின் மீது இருப்பதற்காக அவர்களுக்கு உதவி செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். லா யதுர்ருஹும் மன் ஹாலஃபஹும், அவர்களுக்கு எதிராக இருப்பவன் அவர்களுக்கு எந்த சூழ்ச்சியையும் செய்துவிட முடியாது. ஹத்தா யஅதிய கியாமத்து நாள் வரும் வரையிலையும், கியாமத்து வரும் வரையிலையும் இந்த குர்ஆனுடைய சட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்ப இந்த மாதிரியான வக்ஃப் திருத்த சட்டங்கள்ல கையாடுறது, இஸ்லாத்தினுடைய தலாக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல தலையிடுறது, அதெல்லாம் அப்பப்ப வரும். காற்றாற்று வெள்ளத்தில் அவைகளெல்லாம் அடித்து செல்லப்படும். காரணம், நாயகம் சொன்னார்கள், தாயிஃபத்தும் மின் உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு கூட்டம் ஹக்கின் மீது இருப்பார்கள், அதுவரையிலையும் இந்த மார்க்கம் நிலை பெற்றுக் கொண்டே இருக்கும். வரலாற்றுல சையதுனா இமாமுல் மதீனா என்று அழைக்கப்படுகிறார் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுகளை பாருங்கள். இன்னைக்கு இமாம்கள் வாழ்ந்தார்கள், தியாகம் செய்தார்கள் என்று சொல்லுகிறோமே, அதுவெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. தங்களுடைய உடைமைகளை விட்டுக் கொடுத்தார்கள், தங்களுடைய பதவிகளை விட்டுக் கொடுத்தார்கள், தங்களுடைய சுய விருப்பங்களை விட்டுக் கொடுத்தார்கள், அத்தனையும் மார்க்கத்திற்காக விட்டுக் கொடுத்தார்கள். இன்னைக்கு நாமெல்லாம் அப்படி செய்வோமா சொன்னா வாயளவுல பேசுவோம், வாயளவில் பேசி விடுவோம். ஆனால் ஒரு குர்ஆனுடைய சட்டத்திற்காக வேண்டி தங்களுடைய அத்துணையையும் இழந்தவர்கள் இமாம் பெருமக்கள். இமாம் மதீனா என்று சொல்லப்படுகிற இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ், மாலிகி மதுஹபை தோற்றி வைத்த இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய வரலாறுல ஒரு செய்தி வரும். அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஜாஃபர் என்ற மன்னர், இந்த மன்னர் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்தில் மக்களை எல்லாம் நிர்பந்தமாக என்ன நீங்க மன்னராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மக்களை நிர்பந்தப்படுத்தினார். மக்களுக்கு அவர் விருப்பம் இல்லை, அவரை ஏற்றுக்கொள்வதற்கு விருப்பம் இல்லை, ஆனால் நிர்பந்தப்படுத்தினார். அப்படி நிர்பந்தப்படுத்தும் போது இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் ஒரு ஹதீஸ அந்த மதீனமா நகரத்துல பிரபலமா பேசிக்கிட்டே இருந்தான். என்ன ஹதீஸ் அப்படின்னா, தலாக்கு முக்ரஹின், ஒருத்தன் நிர்பந்தமாக்கப்பட்டு அவனுடைய மனைவியை தலாக்கு சொல்வதற்கு நிர்பந்தமாக்கப்பட்டு அவன் அப்படி தலாக்கு சொன்னால் அந்த தலாக்கு நிகழவே நிகழாது, அந்த தலாக்குக்கு இஸ்லாத்தில் எந்த வேல்யூவும் இல்லை. இந்த ஹதீஸை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பக்கத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை சொல்லும் போது இந்த பக்கம் நிர்பந்தமாக மக்களிடத்தில் தன்னை மன்னராக ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவன் சொல்லும் போது அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை, அப்படி நிர்பந்தப்படுத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இவர் ஹலீஃபாவாக முடியாது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக இது அடிபடுது. அதனால இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் அழைத்து வரப்பட்டார். அழைத்து வரப்பட்டு இந்த ஹதீஸை வெளியில சொல்லக்கூடாதுன்னு அன்னைக்கு மன்னர் கட்டளை போடுறார். இந்த ஹதீஸை நீ வெளியில சொன்னேன்னா நான் ஹலீஃபாவாக முடியாது.
மக்களை நிர்பந்தப்படுத்தி என்னை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ள செய்ய முடியாது. எனவே இந்த ஹதீஸை வெளியில் சொல்லக்கூடாது என்ற போது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் நெஞ்சுரப்போடு நிமிர்ந்து சொன்னார்கள், அல்லாஹுடைய ரசூலின் ஹதீஸை என் உயிர் உள்ள வரையிலே நான் சொல்லத்தான் செய்வேன். ஒரு மன்னருக்கு முன்னால் பேசிய வார்த்தை, ஒரு மன்னருக்கு முன்னால் பேசிய அந்த ஈமானிய வார்த்தை சொன்னார்கள், ஒருபோதும் நான் அதை மறுத்து பேசவே மாட்டேன், வெளியில் சொல்லுவேன். என்ன செய்யப்பட்டார்கள் தெரியுமா? இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் மொட்டை அடிக்கப்பட்டார்கள். வஹலக, மொட்டை அடிக்கப்பட்டார்கள், கழுதையில் ஏற்றப்பட்டார்கள், புள்ளிகள் குத்தப்பட்டது, கழுதையில் கொண்டு அழைத்து செல்லப்பட்டார்கள். ஊரில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் எல்லாம் எடுத்து கல்லெடுத்து எறிந்தார்கள். பக்கத்தில் நின்றவன் சொன்னான், எதற்காக வேண்டி கல்லெறியப்படுகிறேன் என்கிற தகவலை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். அலா மன் அரஃபனி, மக்களே என்னை உங்களுக்கு தெரியுமா? ஃபகத் அரஃபனி, ஒருவேளை என்னை அறிந்தவன் அறிந்தான். வமல்லம் யஅரிஃப்னி, என்னை உங்களுக்கு தெரியாது என்று சொன்னால் தெரிந்து கொள்ளுங்கள். ஃபான மாலிக் இப்னு அனஸ் இப்னு அபி ஆமிரில் அஸ்பஹி, அஸ்பஹி கோத்திரத்தை சார்ந்த ஆமிருடைய மகனான அனசுடைய மகனான மாலிக்கு தான் நான் சொல்லுகிறேன். வானா கூலு தலாக்குல் முக்ரஹி லைஸ பிஷைஇன், ஒருவர் நிர்பந்தமாக்கப்பட்டு தன்னுடைய மனைவியை தலாக்கு சொன்னால் அந்த தலாக்கிற்கு எந்த வேல்யூவும் இல்லை. அவங்கள சொல்ல சொன்னது எது? அந்த சட்டத்தை சொல்லக்கூடாது என்று. அதற்காக வேண்டி அவர்கள் கரும்புள்ளி குத்தப்பட்டார்கள், மொட்டையடிக்கப்பட்டார்கள், கழுதையில் ஏற்றப்பட்டார்கள், மானாக்களால் அவர்கள் மீது கல்லறியப்பட்டது. அத்துணையையும் கடந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன வார்த்தை, வானா கூலு, நான் சொல்லுகிறேன், இந்த மாலிக் இப்னு அனஸ் சொல்லுகிறேன், ஒருவர் நிர்பந்தமாக்கப்பட்டு தலாக்கு சொல்லினால் அந்த தலாக்கு நிகழாது என்றார். கடைசியில் என்ன ஆகுது? மன்னன் தோற்று போனான், மன்னன் தோற்று போனான். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்படி இஸ்லாத்திற்காக வேண்டி அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை போல வ இன்னா லஹு லஹாஃபிதூன், அந்த குர்ஆனை நாமே பாதுகாக்குகிறோம். தலாக்கினுடைய சட்டத்தை ரப்பு குர்ஆன்ல பேசுறானா இல்லையா? வக்ஃபுனுடைய சட்டத்தை ரப்பு குர்ஆன்ல பேசுகிறானா இல்லையா? எவ்வளவு பெரிய ஆஜானு பாவங்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் ஆட்சியில் வந்தாலும் சரிதான், ரப்புனுடைய குர்ஆனுடைய சட்டங்களை ஒருபோதும் மாற்ற முடியாது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அன்னைக்கு இருந்த மன்னர் மாமூன் என்ற ஒரு மன்னன் குர்ஆன் அது படைக்கப்பட்டது என்ற கொள்கையை வெளியில் பரப்பினான். அவன் முஅத்தஸிலா கொள்கையை சார்ந்தவன். அப்ப சையதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்ன காரணம் அப்படின்னா, குர்ஆன் ஒருபோதும் படைக்கப்பட்டதல்ல, அது அல்லாஹ்வுடைய சொல். அந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் படைக்கப்பட்டது என்று சொன்னால் ரப்பும் படைக்கப்பட்டான் என்கிற அர்த்தம் வந்துவிடும். எனவே குர்ஆன் படைக்கப்பட்டதல்ல, அது மஹ்லூக் அல்ல, கைரு மஹ்லூக் என்று சொன்னார்கள். அதற்காக வேண்டி சிறையில் அடைக்கப்பட்டார்கள். 24 மாதங்கள், சுமார் 2.25 வருடத்திற்கு பின்னால் திரும்ப சிறையில் இருந்து கொண்டு வரப்பட்டார்கள். திரும்பவும் கேட்கப்பட்டது. குடும்பமெல்லாம் சொன்னது, நமக்கு எதற்கு இதுக்கு தேவையில்லாத வேலை, நாம இதை விடலாமே. தீன், என்னுடைய உயிர் உள்ள வரையிலையும் தீனை நான் சரியாக சொல்லுவேன். அதற்கு பின்னால் 100 சவுக்கடி கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. சுமார் 34வது சவுக்கடி விழுகிற பொழுது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயக்கமுற்று கீழே விழுகிறார்கள். கடைசியில் அந்த சட்டமும் இல்லாமலாக்கப்பட்டது. குர்ஆன் மஹ்லூக் அல்ல, குர்ஆன் கைரு மஹ்லூக், அது படைக்கப்பட்டதல்ல என்கிற அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹுடைய கொள்கை உறுதியாக்கப்பட்டது. இப்ப குர்ஆனுடைய சட்டத்தை, குர்ஆனுடைய போதனைகளை அல்லாஹ் ஒவ்வொரு காலங்களிலும் பாதுகாத்துக் கொண்டே இருப்பான். அதைத்தான் நாயகம் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி, என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி கியாமத்து நாள் வரையிலையும் இருந்து கொண்டே இருப்பார். இந்த மாதிரி இடையில இடையில இப்படி எல்லாம் ஒரு சட்டங்கள் வருது. இஸ்லாமியர்களுடைய சட்டங்கள்ல தலையிடுறாங்களே. இன்னைக்கு வக்குஃபு சட்டத்துல நம்ம ஒட்டுமொத்தமா வக்குஃபுல எவனுமே தலையிட வேண்டாம்னு சொல்றோம். அது இஸ்லாமியர்களுக்கு தேவையான விஷயம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதில் அறிவித்திருக்கக்கூடிய இடைக்கால தடையினுடைய முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, 5 ஆண்டு காலங்கள் ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு 5 ஆண்டு காலங்கள் அவன் அதில் இருந்தால்தான் அவனுடைய சொத்தை வக்குஃப் செய்ய முடியும். எவன் கேட்டான் உண்ட? அடுத்து ஒரு சட்டம், இஸ்லாமியன் அல்லாதவனும் வக்குஃபினுடைய அந்த பொறுப்பில் வரலாம் என்று. ஒரு கோவில் சொத்துல எங்க வந்து உட்கார வைப்பியா? ஒரு கோவில் சொத்துல நம்ம போய் என்னப்பா நியாயம் இது? எங்கிருந்து வருகிறது இந்த நியாயம்? இதுவெல்லாம் இஸ்லாத்தின் மீது உண்டான காழ்ப்புணர்ச்சி அல்லாமல் வேற என்னவென்று சொல்லுவது? இஸ்லாம் இவ்வளவு தூரம் வளர்ந்து வருகிறதே என்கிற ஒரு பொறாமை தானே, எங்கே நம்மை வீழ்த்தி விடுவார்களோ என்கிற அச்சம் தானே. ஒருபோதும் இஸ்லாம் இங்கே யாரையும் வீழ்த்தப் போவதில்லை. பெரியார் சொல்லுகிறார், இஸ்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னாலேயே இந்த தமிழகத்து மண்ணில் இஸ்லாம் வந்துவிட்டது. பெரியார் சொல்லுகிறார், நம் மதத்தை மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல, நம் மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல, இஸ்லாமை கடந்து வாழுகிற ஒரு மனிதன் சொல்லுகிற வார்த்தை. இங்கே இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் இந்த தமிழகத்தினுடைய மண்ணில் அவர்கள் வந்தேரிகள் அல்லவே, இதே தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மண்ணில் வாழுகிற மக்கள் இஸ்லாமியர்கள் என்கிறார் பெரியார் சொல்லுகிற செய்தி.
இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஒருபோதும் சாத்தியமே அல்ல. எப்படி சொல்றோம்? அதையும் குர்ஆன் சொல்லுகிறது. யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய சட்டத்தை வாய் கொண்டு ஊதி அணைப்பதற்கு அவர்கள் நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இந்த குர்ஆன், இந்த மார்க்கம், இந்த சட்டம், இஸ்லாமிய வழிமுறை அத்துணையையும் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி அவன் பூர்த்தி செய்வான். வலவ் கரிஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளன் அதை வெறுத்தாலும் சரிதான், கியாமத்து நாள் வரையிலையும் இந்த இஸ்லாத்தினுடைய சட்டம் இங்கே நிலைநிற்கத்தான் செய்யும். எத்தனை பெரிய ஜாம்பான்கள் எல்லாம் வந்து இருந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய சட்டத்திற்கு எதிராக சட்டங்களை தொகுத்தாலும், குர்ஆன் சரியில்லை என்று சொன்னாலும், அதையெல்லாம் தாண்டி இஸ்லாம் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூழ்ச்சியாளர்களுக்கு நல்ல விழிப்பை, புத்துணர்வை அல்லாஹ் வழங்குவானாக. சிந்திக்கிற தன்மையை அல்லாஹ் கொடுப்பானாக. மார்க்கத்தை படித்து விளங்கக்கூடிய எண்ணத்தை அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் உருவாக்குவானாக. கடைசி வரையிலையும் ஈமானோடு வாழ்ந்து மௌத்தாகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்முடைய கடைசி நேரம் வரையிலையும் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.